வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி டிராயிங் கிளாஸில் வந்து girl ஒரு girl வரைய போகிறோம். அதற்கு வந்து மேலே ஒன் ஒன்னில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஹெட்டு ஹெட்டு தலைப்பகுதி, அப்புறம் கர்வ் பண்ணி ஃபேஸ் வரைஞ்சிருக்கேன். அதில் ஐ போட்டிருக்கேன். ஐ பாலில் வந்து நடுவில் வந்து டாட் மாதிரி கொடுத்துருக்கேன் நான். ஐக்கு ஃபுல்லாக பிளாக்கு அடிக்கக்கூடாது, நடுவில் டாட் மாதிரி போட்டு உள்ளுக்கு வந்து அந்த கரு வெள்ளை கருவிழி இருக்கு இல்லைங்களா, அது தெரிகிற மாதிரி நம்ம ஐபால் வரையணும். அப்புறம் ஐப்ரோ வந்து அது வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸில் உள்ளே இருக்கிற கண், மூக்கு, வாய் பகுதி நல்லா வரைய நீங்கள் பழகிக்கோங்க. அப்போ தான் எந்த வித பிக்சரும் நம்ம வந்து வரைய முடியும். சிரிக்கிற மாதிரி, கோபமாக இருக்கிற மாதிரி, பேசுகிற மாதிரி ஒவ்வொரு ஆக்ஷனில் வந்து நம்ம வரைய முடியும். இப்போ நான் மூக்கு வரைஞ்சிருக்கேன், இப்போ வாய்ப்பகுதி வரைஞ்சிருக்கேன், அவ்வளோதான். எல்லாமே ஒரே மாதிரி தான். அந்த ஃபேஸில் சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம கொண்டு வரும்போது அது வந்து வேறு வேறு ஆக்ஷனில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.